என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி 16. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை 6 மணி ஆன போது முகிலனின் கார் வீடு வந்து சேர்ந்தது. இரவு உணவை முடித்துக் கொண்டு வீட்டிற்கு செல்லலாம் என்று முகிலன் கூறினாலும், இல்ல நைட்டு கேக்கோட வேலைகள் இருக்கு, 11:30க்கு 2 கேக்கு கொடுத்தாகணும் என்று கூறி மறுத்துவிட்டாள் இனியா. ஓகே, அப்படின்னா நைட்டு ஃபுட்டை நான் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணிடுறேன் என்றவன் வீட்டை அடைந்ததும் இனியாவிடம் கேட்டு இரவு உணவை ஆர்டர் செய்தான். 8 மணிக்கு உணவை கொண்டு வந்தால் போதும் என்றும் கூறிவிட்டான். வீட்டை அடைந்ததும் இனியா தன் உடைகளை மாற்றிவிட்டு கேக்கின் வேலைகளை ஆரம்பித்து விட்டாள். ஏதோ ஒரு பாடலை செல்போனில் பிளே செய்துவிட்டு அவள் வேலை பார்க்க தியா ஹாலில் அமர்ந்து புதிதாக வாங்கி வந்த பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருந்தாள். மாடிக்கு சென்று உடை மாற்றி வந்த முகிலன் சமையல் அறைக்கு வந்தான். பாடலை ரசித்தபடியே தன் வேலையை செய்யும் இனியா சில பொருட்களை ஒரு கையால் எடுத்து பயன்படுத்த முயல்வதை கண்டவன், ஹெல்ப் ஏதாவது பண்ணணுமா என்று கேட்டபடியே அவள் அருகில் வந்து அவள் கையில் எடுத்த எசன்ஸ் பாட்டிலை கையில் வாங்கினான். ஹெல்ப் பண்ணா நல்லாதான் இருக்கும் என்றாள். சொல்லு, இதை எவ்வளவு எடுக்கணும்? புன்னகைத்தவள், ஒரு ஸ்பூன் போதும் என்றாள். அவனும் ஒரு ஸ்பூன் எசன்ஸை எடுத்து அவள் பீட் செய்து கொண்டிருந்த கலவையில் ஊற்றினான். இப்படியே அவளுக்கு அவன் உதவ அவள் வேலை எளிதில் முடிந்துவிட்டது. கேக்கு கலவையை 2 பாத்திரங்களில் அவள் ஊற்றி முடித்ததும், வேலை இதோட முடிஞ்சிடுச்சா என்று கேட்டான். இல்ல இல்ல, இனியும் பாதி வேலை அப்படியே இருக்கு. டெக்கரேஷன் அது இதுன்னு கொஞ்சம் வேலை இருக்கு. அதுக்கும் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட தயங்காம கேளு, ஹெல்ப் பண்றேன் என்று கூறியவன் மெல்ல எட்டி ஹாலை பார்த்தான். தியா இப்போதும் பொம்மையிடம் ஏதோ பேசி விளையாடி கொண்டிருக்கிறாள். இனியா பாத்திரத்தில் எடுத்து வைத்த கேக்கு கலவையை ஓவனில் எடுத்து வைக்கிறாள். அவள் அருகில் வந்தவன் பின்னால் இருந்து அவளை கட்டிக்கொண்டு அவள் கழுத்தின் வலப்புறம் இதமாக இதழ் பதித்தான். சொக்கி போனவள் மெய் சிலிர்த்து ஒரு நொடி விழிகளை மூடி திறந்தாள். அதை ரசித்தவன் மீண்டும் அவள் பின் கழுத்தில் முத்தமிட ஓவனில் பாத்திரத்தை வைத்துவிட்டு ஒரு நொடி அப்படியே நின்றுவிட்டவள் தலையை திருப்பி பொய் கோபத்தோடு அவனை பார்த்தாள். என்ன சார், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், ஒரு மார்க்கமா தான் இருக்கிறீங்க. இன்னைக்கே கட்டிலுக்கு கூப்பிடுவீங்க போல இருக்கே. கூப்பிட்டாதான் என்ன தப்பு, வந்தாதான் என்ன தப்பு என்று குறும்பாக கேட்டவன் அவளை இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவள் பின் கழுத்தில் மீண்டும் முத்தமிட்டான். அவனது இந்த குறும்பும் செயலும் அவளுக்கு மிகவும் பிடித்துதான் இருக்கிறது. ஆனாலும் அவ்வளவு எளிதில் அவனுக்கு வளைந்து கொடுக்க அவளுக்கு விருப்பமில்லை. மீண்டும் அவன் அவள் கழுத்தில் முத்தமிட முயல சட்டென்று திரும்பி அதை தன் கரத்தால் தடுத்தவள், கழுத்துல தாலி கட்டாம தொட்டா எல்லாம் தப்பு தாங்க. நான் என்ன வேண்டானா சொன்னேன், நீதானே வேண்டான்னு சொன்ன. அதை விடு, நான் முதல்ல கட்டின தாலியை என்ன செஞ்ச?
விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமாவும் அதை கழுத்திலேயே கட்டிக்கிட்டு திரிவாங்களா? அந்த உரிமை கொண்டாடிட்டு வந்துட மாட்டீங்க? அதுதான் கழட்டி கோயில் உண்டியல்ல போட்டுட்டேன். ஓ, அம்மா அந்த அளவு என் மேல கோபமா இருந்தீங்களோ? உங்க மேல இல்ல சார், ஒட்டு மொத்த ஆண்கள் மேலையும் அந்த நேரம் அப்படி ஒரு கோபம், குறிப்பா எங்க அப்பன் மேல. சரி, அதையெல்லாம் விட்டு தள்ளு. உன் கோபம் நியாயமானது, அதனால நான் அதை கேள்வி கேட்க விரும்பல. நானும் தப்பு செஞ்சிருக்கேன் இல்லையா? தப்பு பண்ணவன் எப்பவுமே இறங்கிதான் போகணும், அடங்கிதான் போகணும். அதனாலேயே நான் அடங்கியே போறேன். இப்ப சொல்லு, எப்ப உன் கழுத்துல நான் தாலி கட்டட்டும்? எப்ப அதுக்கு நீ எனக்கு அனுமதி கொடுப்ப? யோசிப்பது போல் பாசாங்கு செய்தவள், உடனே எல்லாம் வேண்டாம். அப்ப எப்போ? அதை நான் யோசிச்சுட்டு அப்புறமா சொல்றேன், இப்ப டக்குன்னு எல்லாம் சொல்ல முடியாது என்று கூறி அவனிடமிருந்து விலகிச் செல்ல அவளை இழுத்து அணைத்தவன் I love you என்றான். சிரித்தவள், சாரோட பார்வையில வார்த்தையில எல்லாம் காதலையும் தாண்டி வேற ஏதோ ஒண்ணு தெரியுதே, அது சரியில்லையே. குறும்பாக சிரித்தபடி அவள் கூற, ஆமா, காதல் இருக்கிற இடத்துல கண்டிப்பா ஆசைகளும் தேவைகளும் இருக்கத்தானே செய்யும். பிடிச்ச பொண்ணுகிட்ட மட்டும்தான் காதலும் ஆசையும் ஒன்னா வரும். அது அந்த பொண்ணுகிட்ட சொல்றதுலயோ அந்த பொண்ணுகிட்ட எதிர்பார்க்கறதுலயோ எந்த தப்பும் இல்ல. நல்லா பேசுறீங்க சார், ஆனா நான் ரொம்ப சீக்கிரமா ஏமாற மாட்டேன். அவன் முகம் ஒளி இழந்தது. என்னாச்சு ஐயா, முகம் காத்து போன பலூன் ஆயிடுச்சு. அப்படின்னா நான் உன்னை ஏமாத்துறதுக்காக நடிக்கிறேன்னு நீ நினைக்கிறியா? நான் அப்படி சொல்லலையே, ஆனா நீ சொன்னதுக்கு அதுதான் பொருள். எனக்கு அப்படி தோணல. நடிக்காத இனியா, நீ சில சமயங்கள்ல பேசுற வார்த்தைகள் என் இதயத்துல அம்பா தைக்குது. சாரி, நான் உங்களை காயப்படுத்துறதுக்காக சொல்லல. நான் சூடுபட்ட பூனை, உங்ககிட்டயும் பட்டிருக்கேன், அதனால கொஞ்சம் பயமாதான் இருக்கு. அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்தவன், உன்னுடைய பயத்தை போக்க நான் என்ன செய்யணும்னு சொல்லு, அதை நான் செய்ய தயாரா இருக்கேன். என் உயிரை கொடுக்க கூட தயாரா இருக்கேன். அவன் வார்த்தையில் தான் என்ன ஒரு காதல். அந்த காதலில் அவள் சொக்கிதான் போகிறாள். அவன் வார்த்தைகள் அவளை மயக்கவும் செய்கிறது. ஆனாலும் ஒரு பயம். ஆனால் அவளை மீண்டும் திருமணம் செய்து கொண்டு தன் பாசத்தை அவள் மீது பொழிய வேண்டும் என்ற ஆவலில், பிளீஸ், நான் என்ன செய்யணும்னு மட்டும் நீ சொல்லு, அதை நான் கண்டிப்பா செய்வேன். அவன் அணைப்பில் இருந்தவள் அவன் உடல் உஷ்ணம் ஏறுவதையும் உணர்ந்தாள். ஏனோ அவள் நா எழ மறுத்தது. சொக்கி நிற்பவளை ஆசையாய் பார்த்தவன், உன்னுடைய மனசுலயும் காதலும் ஏக்கமும் எல்லாம் இருக்கு இனியா, அத உன்னுடைய கண்ணுல நான் பாக்குறேன். அப்புறம் ஏன் என்னையும் தவிக்க விட்டு நீயும் தவிக்கிற? வேதனையோடு அவனை பார்த்தவள், எல்லாம் பயந்தாங்க. அந்த பயம் உங்க மேல ஏற்படுற நம்பிக்கையில தான் மெதுவா அழியும். நீங்க அது வரைக்கும் பொறுமையா காத்திருந்துதான் ஆகணும், வேற வழியே இல்ல. எவ்வளவு நாள் காத்திருக்கணும் தெரியல.
என் மனசுல இருக்கிற பயம் என்னைக்கு அழியும்னு எனக்கே தெரியல. உங்களால முடியலன்னா நீங்க வேற கல்யாணம் செஞ்சுக்கங்க, நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். அவள் கூறி முடிப்பதற்குள் கோபத்தில் முகம் சிவந்தவன் அவள் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டான். அவனது கோபத்தை அந்த முத்தத்தின் அழுத்தமும் அது ஏற்படுத்திய வலியும் அவளுக்கு தெளிவாக உணர்த்தியது. வலியில் அவள் விழிகள் கசிந்து விட்டது. அவளை விடுவித்தவன், வேற எவளையாவது கட்டிக்கணும்னா நான் உன்னதான் கேட்கணுமா? அதை அப்பவே செஞ்சிருக்க மாட்டேன். என் மனசை காயப்படுத்தி அதுல சுகம் தேடுற நீ ஒரு அரக்கி இனியா. இனிமே உன்கிட்ட பேச நான் தயாரா இல்ல என்றவன் சமையலறையிலிருந்து வேகமாக வெளியேறினான். ஹாலில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையையும் பொம்மைகளையும் எடுத்துக்கொண்டு நேராக மாடியில் இருக்கும் அவனது அறைக்கு சென்று விட்டான். விரலை உயர்த்தி உதட்டை தொட்டு பார்த்தாள் இனியா. லேசாக ரத்தம் கசிகிறது. கோபம் வந்தாலும் காதல் வந்தாலும் இவர் இப்படிதான் முத்தம் கொடுப்பாரா? எனக்கு அவரை பிடிச்சிருக்கு. ஆனா கழுத்துல தாலி ஏறாத வரைக்கும் எப்பவாவது ஏதாவது பிரச்சனை வந்தா அப்படியே விலகி போயிடலாம். கல்யாணம் பண்ணிக்கிட்டா திரும்பவும் கோர்ட்டு கேஸு விவாகரத்து, அப்பப்பா முடியாது. வாழ்க்கையில தனிமைன்னு சொல்றது அது ஒரு கொடுமைதான். அதுக்காக தனிமை கொடுமைன்னு சொல்லி ஒரு நரகத்துல போய் வாழவா முடியும்? கண்டிப்பா முடியாது. அதே மாதிரிதான் வாழ்க்கையில நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சிட்டா அந்த வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும். முகிலன் கெட்டவன் என்று அவள் நினைக்கவில்லைதான். ஆனால் அவள் கண் முன் அவள் அப்பா முகம் வந்து நிற்க, அம்மா கிட்ட கூட அப்பா முன்னாடி பாசமாதான் இருந்தாரு. ஆனா இப்போ அம்மா வாழ்க்கை நரகமா தானே இருக்கு. கண் முன்னாடி ஒரு உதாரணம் இருக்கும் போது பயந்து தானே ஆகணும். ஒரு பெருமூச்சு விட்டவள் தன் வேலையில் கவனத்தை பதித்தாள். இரவு 8 மணி ஆன போது உணவு வந்துவிட்டது. அழைப்பு வந்ததால் தியாவோடு மாடி இறங்கி வந்த முகிலன் உணவை வாங்கி மேஜை மீது வைத்துவிட்டு தன் உணவை மட்டும் எடுத்து தியாவுக்கும் ஊட்டி அவனும் உண்டான். இனியாவிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. உண்ண வருகிறாயா என்று கூட கேட்கவில்லை. உணவை முடித்துக் கொண்டு தியாவோடு அவன் மாடிக்கும் சென்று விட்டான். வேலையாகவே இருந்தாலும் இனியா அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். உணவு வந்ததும் அவன் தன்னையும் உண்ண அழைப்பான். அவன் கோபம் அதோடு காணாமல் போகும் என்று நினைத்தவளுக்கு ஏமாற்றம். கேக்கின் வேலைகளை முடித்துவிட்டு அதை கொடுத்து அனுப்பிய பிறகு நேற்று உறங்கிய அறையில் வந்து படுத்துக் கொண்டாள் இனியா. ஆனால் அவளுக்கு உறக்கம் வரவில்லை. மனம் நடுங்கிக் கொண்டே இருக்க மெல்ல எழுந்து அறையிலிருந்து அவள் வெளியே வரும்போது முகிலன் உறங்கும் தியாவை தோளில் போட்டபடி அவள் அறையை நோக்கி வருகிறான். வாசல் வரை வந்தவள் அப்படியே நின்றுவிட அமைதியாக அவளை தாண்டி அறைக்குள் வந்தவன் குழந்தையை மார்போடு சேர்த்து அணைத்தபடி செட்டியில் சாய்ந்து படுத்து விழிகளை மூடிக்கொண்டான். அவன் அருகில் வந்த இனியா அவனிடம் பேச வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் என்ன பேசுவது? அவனது தேவை தான் அவனுக்கு மனைவியாக வேண்டும், அவனோடு வாழ வேண்டும். ஆனால் அவள் மனதில் பயம் அப்படியே உறைந்து கிடக்கும் போது அவளால் எப்படி அவன் விருப்பத்திற்கு இணங்க முடியும்? எதுவும் பேசாமல் திரும்பி வந்தவள் படுக்கையில் சாய்ந்து விழிகளை மூட விழிகளை மெல்ல திறந்து அவளை பார்த்த முகிலன், நீ ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிற இனியா. உன்னுடைய இந்த செயல் என்ன ரொம்ப வேதனைப்படுத்துது.
நீ எப்ப என்ன நம்ப போற? நீ எப்ப என்ன ஏத்துக்க போற? முணுமுணுத்தவன் வேதனை கலந்த ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு மெல்ல விழிகளை மூடிக்கொண்டான். மறுநாள் முகிலன் அலுவலகத்திற்கு விடுப்பு கூறிவிட்டு ஒரு தச்சனை தேடி கண்டுபிடித்து அழைத்து வந்து உடைந்த ஜன்னல் கண்ணாடியை சரி செய்ததோடு குறைபாடுகள் உள்ள ஜன்னல் கதவு அனைத்தையும் சரி செய்தான். அதன் பிறகு வெளிப்புற சுவரின் மேல் பகுதி முழுவதும் கண்ணாடி துண்டுகளை உடைத்து செங்குத்தாக சிமெண்டின் உதவியோடு நாட்டி வைத்தான். தன் வேலைகளை பார்த்தபடியே அவன் செயல்களை ரசித்துக் கொண்டிருந்தாள் இனியா. பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.